AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் சவூதி அரேபியாவில் உள்ள மக்கா மற்றும் மதீனா நகரங்களில் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் நுழைவதற்கு கடுமையான தடை உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இந்துக்களோ அல்லது பிற முஸ்லிம் அல்லாதவர்களோ மக்கா, மதீனா அல்லது கஃபாவில் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த இடங்களுக்கு செல்வது அவர்களுக்கு கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஒருவேளை ஒரு முஸ்லிம் அல்லாதவர் ஏமாற்றியோ அல்லது ரகசியமாகவோ மக்காவிலோ அல்லது மதீனாவிலோ நுழைய முயற்சித்தால் அதன் விளைவுகள் எவரையும் நடுங்க வைக்கும் அளவுக்கு அதிர்ச்சிகரமானவை. இன்று நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது அப்படியொரு உண்மை கதைதான். அதில் ஒரு இந்து பெண் தனது அடையாளத்தை மாற்றி மக்காவை அடைந்து குஃபாவின் உள்ளே கூட நுழைந்தார். ஆனால் அங்கே நுழைந்த பிறகு அவருக்கு நடந்த அற்புதமான சம்பவங்கள் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும். அன்பான மரியாதைக்குரிய பார்வையாளர்களே, நினைவில் கொள்ளுங்கள், இந்த உலகில் உண்மையான மதமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மதம் இஸ்லாம் மட்டுமே. இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றி இந்த மதத்தில் மட்டுமே உள்ளது. நண்பர்களே, தென்னிந்தியாவைச் சேர்ந்த ரியா என்ற ஒரு இளம் பெண் இருந்தார். சில காலத்திற்கு முன்பு வரை அவர் ஒரு பிரபலமான சமூக ஊடக நட்சத்திரமாக இருந்தார். அவரது அழகு அவருக்கு பெரும் புகழை பெற்றுத் தந்தது. பின்னர் ரியா ஒரு முஸ்லிம் இளைஞரை காதலித்து குறுகிய காலத்திற்குள் அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். ரியா இந்து மதத்தை சேர்ந்தவர். அதனால் அவர் வீட்டில் தனது சொந்த சடங்குகளையும் வழிபாடுகளையும் செய்து வந்தார். அவரது கணவர் முஸ்லீமாக இருந்ததால் அவர் தொழுகை மற்றும் குரான் ஓதி வந்தார். இருப்பினும் இந்த வேறுபாடு அவர்களுக்குள் எந்த பிரச்சனையையும் உருவாக்கவில்லை. இருவரும் தத்தமது வழிகளில் அவரவர் தெய்வங்களை வணங்கி வந்தனர். இப்படியே அவர்களுடைய நாட்கள் சென்றன. ஆனால் சில காலத்திற்கு பிறகு ரியாவை திடீரென்று புற்றுநோய் என்ற கொடிய நோய் தாக்கியது. அந்த நோயின் பெயரை கேட்டாலே மக்கள் நடுங்குகிறார்கள். அதன் பிறகு ரியாவும் அவரது கணவரும் சிகிச்சைக்காக தீவிர முயற்சிகளை தொடங்கினர். ரியா மருத்துவர்களிடம், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் நான் தருகிறேனானால் தயவு செய்து என் நோயை குணப்படுத்துங்கள் என்று கூறுவார். மருத்துவர்கள் தங்களால் முடிந்த அனைத்தையும் முயற்சி செய்து பல்வேறு சிகிச்சைகளை வழங்கினரானால் இறுதியில் புற்றுநோய்க்கு முன்னால் அவர்களும் உதவியற்றவர்களாகிவிட்டனர். இனி தனது வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையும் இல்லை என்று ரியா உணரத் தொடங்கினார். ரியா கூறுகிறார், இவ்வளவு காலம் என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, நான் விரைவில் குணமடைந்து விடுவேன் என்று நினைத்தேன். அந்த நேரத்தில் நான் மிகவும் பிரபலமான ஒரு நட்சத்திரமாக இருந்தேன். அழகும் கவர்ச்சியும் தான் எல்லாம் என்று நம்பினேன். ஆனால் புற்றுநோய் போன்ற ஒரு நோய் என்னை தாக்கிய போது பணமோ அழகோ எதற்கும் உதவாது என்பதை நான் உணர்ந்தேன். அவர் மேலும் கூறுகிறார், அதனால் ஒரு கட்டத்தில் நான் ஏன் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் அப்போது என் சிறு குழந்தைகளையும் கணவரையும் பற்றி நினைத்தேன். நான் போய்விட்டால் அவர்களுக்கு என்ன ஆகும்? ரியா கூறுகிறார், எனக்கு புற்றுநோய் போன்ற ஒரு நோய் வந்தபோது என்னிடம் பணம், புகழ், அதிகாரம் எல்லாம் இருந்தது.
ஆனால் என் கணவர் என்னை மருத்துவர்களிடம் அழைத்துச் சென்றபோது நோய் என் உடல் முழுவதும் பரவிவிட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். இனி எந்த சிகிச்சையும் இல்லை என்று அவர்கள் மிகுந்த வருத்தத்துடன் எங்களிடம் கூறினர். அதனால் என்னை வீட்டிற்கு அழைத்துச் சென்று நான் உயிருடன் இருக்கும் வரை என்னை பார்த்து கொள்ளும்படி என் கணவரிடம் அறிவுறுத்தினர். ஏனென்றால் மிக குறைந்த காலமே எஞ்சியிருந்தது. அப்படியே என் கணவர் என்னை வீட்டிற்கு அழைத்து வந்தார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அவர் என்னிடம், நீ கவலைப்படாதே, உனக்கு ஒன்றும் ஆகாது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உண்மையாகவே நோயை குணப்படுத்தும் ஒருவர் இன்னும் இருக்கிறார், அது அல்லாஹ் தாலாதான் என்றார். பிறகு அவர் சொன்னார், நீ விரும்பினால் நாம் அல்லாஹ்வின் இல்லமான கஃபாவிற்குச் செல்லலாம். அங்கே நாம் அவனிடம் பாவமன்னிப்பு தேடி பிரார்த்தனை செய்யலாம். அல்லாஹ் உன்னை நிச்சயமாக குணப்படுத்துவான் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ரியா கூறுகிறார், அப்போழே நான் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களிலிருந்தும் விலகியிருந்தேன். நான் நம்பியிருந்தவர்களால் எனக்கு உதவ முடியவில்லை. அதனால் என் கணவர் மக்காவையும் அல்லாஹ்வின் இல்லத்தையும் பற்றிச் சொன்னபோது எனக்கு இன்னும் நம்பிக்கை இருப்பதாக தோன்றியது. நான் என் கணவரிடம் சொன்னேன், நாம் நாம் நிச்சயமாக மக்காவிற்கு செல்வோம். அங்கே நாம் அல்லாஹ்விடம் மனப்பூர்வமாக பாவமன்னிப்பு தேடி என் ரோகசாந்திக்காக பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் இந்த நோய்க்கான சிகிச்சை அல்லாஹ்வின் இல்லத்தில் மட்டுமே காண முடியும் என்று அப்போது நான் உணர்ந்திருந்தேன். நண்பர்களே, இதற்கு பிறகு ரியா கூறுகிறார், நான் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். பிறகு என் கணவர் என் பெயரை ரியா என்பதிலிருந்து ஹீனா என்று மாற்றினார். அந்த பெயரில் என் பாஸ்போர்ட்டும் தயாரானது. அப்படி நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக அல்லாஹ்வின் இல்லமான கஃபாவிற்கு பயணம் புறப்பட்டோம். இப்போது ஹீனாவாக மாறிய ரியா கூறுகிறார், அந்த நாள் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் நான் முதன்முறையாக அல்லாஹ்வின் இல்லத்திற்குச் செல்கிறேன். அப்படி நாங்கள் இருவரும் ஒன்றாக கஃபாவில் நுழையும் அந்த தருணம் வந்தது. என் கண்கள் முதன்முறையாக கஃபாவின் மீது பட்டபோது என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழியத் தொடங்கியது. என் கடந்த காலச் செயல்களை நினைத்து நான் வருத்தத்தில் ஆழ்ந்தேன். ஏனென்றால் அதுவரை என் வாழ்க்கை முழுவதையும் பாவங்களில்தான் நான் கழித்திருந்தேன். பிறகு நான் கஃபாவிற்கு முன்னால் பணிவுடன் அமர்ந்து மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தேன். என் இறைவா, இந்த உலகில் உள்ள எந்த மருத்துவரிடமும் என் நோய்க்கு சிகிச்சை இல்லை. அவர்கள் தங்களால் முடிந்தவரை முயற்சித்தனரானால் நான் தப்பிக்க மாட்டேன் என்று கூறி என்னை கைவிட்டுவிட்டனர். எனவே என் இறைவாயினி, நீ மட்டுமே என் கடைசி நம்பிக்கை. அதன் பிறகு நான் கஃபாவை தவாஃப் செய்து பிரார்த்தனையை தொடர்ந்தேன். என் அல்லாஹ்வே, என்னை ஏமாற்றிவிடாதே. அல்லாஹ்வே, என் நோயை குணப்படுத்தி இந்த நோய்க்கு சிகிச்சை இல்லை என்று சொல்லும் அந்த மருத்துவர்களை ஆச்சரியப்படுத்துவாயாக. இப்போது ரியா கூறுகிறார், இப்போது நான் முழுமையாக நம்பிக்கைக்கு வந்திருந்தேன்.
இதற்கு பிறகு நான் மக்காவில் உள்ள பெரும் அறிஞர்களிடம் சென்றேன். அதிகமாக குர்ஆன் ஓதவும், அல்லாஹ்வை நினைவு கூறவும், ரசூலுல்லாஹ் மீது சலவாத்துச் சொல்லவும், முடிந்தவரை சம்சம் தண்ணீர் குடிக்கவும் அவர்கள் எனக்கு அறிவுறுத்தினர். அதனால் என் இதயத்தில் பெரும் அமைதியும் நிம்மதியும் ஏற்படத் தொடங்கியது. சம்சம் தண்ணீர் எந்த நோக்கத்திற்காக குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்ற பிரியர் பிரவாசகன் முகமது நபியுடைய வாக்கியத்தில் நான் நம்பத் தொடங்கினேன். அதனால் என் நோயும் நிச்சயமாக குணமாகும் என்று நான் உறுதியாக நம்பினேன். நண்பர்கள் ஏரியா கூறுகிறார், எனக்கு அங்கே சில நண்பர்களும் கிடைத்தார்கள். அவர்கள் என்னை மிகவும் மதித்தார்கள். நான் கஃபாவிற்கு வந்தபோது நோய் காரணமாக என் உடல் பயங்கரமான நிலையில் இருந்தது. என் தலையில் உள்ள முடிகள் அனைத்தும் உதிர்ந்துவிட்டன. ஆனால் என் நண்பர்கள் என்னிடம் சம்சம் தண்ணீரை பூசி உடல் முழுவதும் அதைக் கொண்டு கழுவவும் என்றார்கள். இருந்தாலும் என்ன நடக்குமோ என்று நான் மிகவும் பயந்தேன். நோய் காரணமாக என் உடலை தொடக்கூட எனக்கு பயமாக இருந்தது. அதனால் தைரியத்தை வரவழைத்துக் கொண்ட நான் மெதுவாக சம்சம் தண்ணீரால் என் உடலை கழுவத் தொடங்கினேன். படிப்படியாக என் உடல் குணமடையவும் நோய் குறையவும் தொடங்கியது. சில நாட்களில் அல்லாஹ்வின் கருணையால் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. என் வலியும் நோயும் முற்றிலுமாக மறைந்துவிட்டன. நான் ஸ்தம்பித்துப் போனேன். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியடைந்தேன். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். ரியா கூறுகிறார், பிறகு நான் இந்த நற்செய்தியை என் கணவருடன் பகிர்ந்து கொண்டேன். அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து உடனடியாக அல்லாவிற்கு நன்றி கூறி சுஜூதில் விழுந்தார். பெரிய மருத்துவர்கள் கூட கைவிட்ட நோய் இவ்வளவு சீக்கிரம் எப்படி குணமானது என்று அவரால் நம்ப முடியவில்லை. பிறகு அவர் கூறினார், நிச்சயமாக அல்லாவின் சக்தி மகத்தானது. அவன் நினைப்பதை செய்ய அவனால் முடியும், அவனுக்கு எதுவும் அசாத்தியமில்லை. ரியா கூறுகிறார், அதன் பிறகு நானும் என் கணவரும் வீட்டிற்கு திரும்பினோம். பிறகு நாங்கள் அந்த மருத்துவர்களிடம் மீண்டும் சென்றோம். இந்த நோய்க்கு சிகிச்சை இல்லை என்று முன்பு எங்களிடம் செப்பினவர்களிடம். மருத்துவர்கள் கூட ஆச்சரியப்பட்டு போனார்கள். அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் புற்றுநோய் அவசான கட்டத்தை அடைந்த அதே ரியாதானா? நான் பெருமையுடன் பதிலளித்தேன், ஆம், நீங்கள் கைவிட்ட அதே ரியாதான் நான். ஆனால் இப்போது என் இறைவனில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. வாழ்வும் சாவும் அல்லாஹ்வின் கையில் மட்டுமே உள்ளது. ரியா கூறுகிறார், அதன் பிறகு நான் என் எல்லா பாவங்களையும் விட்டுவிட்டேன். இப்போது நான் அல்லாஹ்வையும் பிரியப்பட்ட பிரவாசகன் முகமது நபி சல் அவர்களின் சுன்னத்தையும் பின்பற்றி வாழ்கிறேன். நான் எப்போதும் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன், அல்லாஹ்வே எனக்கும் என் கணவருக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் நீ மன்னிப்பளிப்பாயாக, அனைவரின் கஷ்டங்களையும் நீக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதற்கு மனதார ஒரு லைக் கொடுக்கவும், இதை மேலும் பலருக்கு கொண்டு செல்ல ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.